ஃப்ரெண்ட்ஸ், தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை தொடங்கி 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி பயணிச்சுட்டு வர நிலையில அவருடைய அரசியல் பிரவேசத்துல ஆரம்பத்துல இருந்தே பல விவாதங்கள் எழுந்துச்சு. குறிப்பா அவருடைய தந்தையும் பிரபல இயக்குனருமான எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்களுக்கும் விஜய்க்கும் இடையில நிலவுனதா கூறப்பட்ட மனக்கசப்புகள் அரசியல் வட்டாரங்கள்ல பெரிதளவுல பேசப்பட்டுச்சு. ஆனா அந்த தடைகளை எல்லாம் உடைச்செறிஞ்ச நானும் இப்போ தவெக தான் அப்படின்னு எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் பொது மேடையில் அறிவிச்சிருக்கிறது தவெக தொண்டர்களுக்கு புதிய உத்வேகத்தை கொடுத்திருக்கு. சென்னையில ரீசெண்டா நடந்த தனியார் கல்லூரி பட்டமளிப்பு விழா ஒண்ணுல கலந்துகிட்டு பேசின எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் தன்னுடைய அரசியல் நிலைப்பாடு பத்தி வெளிப்படையாவே பேசியிருக்காரு. அவர்கிட்ட நீங்க எந்த கட்சியை சேர்ந்தவங்க அப்படின்ற கேள்வி எழுப்பப்பட்டப்போ கொஞ்சமும் யோசிக்காம நான் இப்போ தவெக அப்படின்னு அவர் பதில் அளிச்சது அரங்கத்துல கர ஒலிய எழுப்புச்சு. ஒரு காலத்துல விஜய்க்கு தெரியாமலேயே அவருடைய பெயர்ல கட்சியை பதிவு செய்ய முயற்சி செய்ததா எழுந்த சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா மகனுடைய அரசியல் பயணத்துக்கு தன்னுடைய முழுமையான ஆதரவை அவர் உறுதி செஞ்சிருக்காரு. விஜய் மக்கள் இயக்கம் அப்படிங்கிற ஆலமரத்தை நட்டவே நான், அந்த மரம் இப்போ விழுதுகள் விட்டு வளர்ந்து நிக்குது. அந்த விழுதுகளை பிடிச்சுக்கிட்டு மக்கள் முன்னேறணும் அப்படின்னு அவர் உருக்கமா குறிப்பிட்டிருக்காரு. விஜய் அவர்களுடைய ரசிகர் மன்றத்தை மக்கள் நல பணிகள்ல ஈடுபடுற மக்கள் இயக்கமா மாத்துனதுல எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்களுடைய பங்கு இன்றியமையாதது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒன்னா இருக்கு. கடந்த ஆகஸ்ட் மாதம் மதுரையில நடந்த தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு கட்சிக்கு மட்டும் இல்ல, விஜய் குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு திருப்பு முனையா அமைஞ்சிருக்கு. இந்த மாநாட்டுல விஜய் அவர்களுடைய பெற்றோர்களான எஸ்.ஏ. சந்திரசேகரும் சோபாவும் கலந்துகிட்டாங்க. மாநாட்டின் பிரம்மாண்டத்தையும் மக்கள் கூட்டத்தையும் கண்டு நெகிழ்ந்து போன எஸ்.ஏ. சந்திரசேகர், மாநாடு ரொம்ப சிறப்பா இருந்துச்சு, நல்ல கூட்டம், மக்களின் வரவேற்பு மகிழ்ச்சி அளிக்குது, விஜய்க்கு என்னுடைய ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கு அப்படின்னு மனசார பாராட்டியிருக்காரு. இந்த நிகழ்வு தந்தைக்கும் மகனுக்கும் இடையில இருந்த பனிச்சுவர் உருக தொடங்கினதன் அடையாளமாவே பார்க்கப்படுது. கொஞ்ச வருஷங்களுக்கு முன்னாடி தான் அகில இந்திய தளபதி விஜய் மக்கள் இயக்கம் அப்படிங்கிற பேர்ல ஒரு கட்சியை தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்ய எஸ்.ஏ. சந்திரசேகர் முயற்சி பண்ணாரு. இது விஜய் அவர்களுடைய சம்மதம் இல்லாம நடந்ததா சொல்லப்பட்டனால பெரும் பரபரப்பு ஏற்பட்டுச்சு. தனக்கும் அந்த முயற்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல அப்படின்னு விஜய் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சதோட தன்னுடைய பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தன்னுடைய தந்தை உள்ளிட்ட நிர்வாகிகள் மேல வழக்கும் தொடர்ந்தாரு. இந்த நிகழ்வு அவர்களுடைய உறவுல விரிசலை ஏற்படுத்தினதா ஊடகங்கள்ல செய்திகள் வெளியாச்சு. ஆனா விஜய் அவர்கள் முழுமையா அரசியல இறங்கினதுக்கு அப்புறமா பழைய கசப்புகளை மறந்து ஒரு தந்தையாவும் அரசியல் வழிகாட்டியாவும் மகனுடைய கரங்களை பலப்படுத்த எஸ்.ஏ. சந்திரசேகர் முன் வந்திருக்காரு. விஜய் அவர்களுடைய அரசியல் நகர்வுகள் சிறப்பா இருக்கிறதாவும் அவர் நிச்சயம் வெற்றி பெறுவாரு அப்படின்னு எஸ்.ஏ. சந்திரசேகர் தெரிவிச்சிருக்காரு. இப்போ தன்னை தவெகவின் ஒரு அங்கமாவே அறிவிச்சிருக்கிறது அந்த கட்சியின் களப்பணிக்கு கூடுதல் பலத்தை சேர்க்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.